வணக்கம், இது அன்பு கார்மெண்ட்ஸோட ஆன்லைன் சேல். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எக்ஸல் டாப்ஸ். இந்த டாப் பார்த்தீங்க அப்படின்னா அம்பர்லா டாப். இந்த டாப்ல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் டிசைன் ஃபுல்லுமே உங்களுக்கு த்ரெட்ல எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க, வித் ஸ்டோன்ஸ் வச்சு எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. இந்த டாப் ஃபுல்லுமே உங்களுக்கு ரப்பர் பிரிண்ட்ல பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. நான் காமிக்கிற டாப் எல்லாமே உங்களுக்கு வந்து 3/4 ஹேண்ட் இருக்கும். இதுல கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ராமர் ப்ளூ கலர், இந்த ரெண்டு கலர் உங்களுக்கு வந்து இப்போ அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு அம்பர்லா டாப் தான். இந்த டாப்ல இருக்க ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே நெக் டிசைன் ரொம்பவே கார்ஜியஸா பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. சமிக்கில வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க, அது போக த்ரெட் ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. இந்த டாப் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து ரப்பர் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, போகவே போகாது. இதுல கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நெகா பழ colour, navy blue colour, green colour. Next நம்ம பார்க்க போறது ஒரு கட் டாப். இந்த கட் டாப் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கட் டாப்ல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்க அப்படின்னா நெக் டிசைன் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒயிட் த்ரெட்ல அழகா எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே அழகாவும் இருக்கும், நீட்டா இருக்கும். கையில உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து த்ரெட்ல எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா dark maroon colour, Ramar green colour, இந்த மூணு கலர் உங்களுக்கு இது அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அம்பர்லா டாப். இந்த டாப் ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து ரப்பர் பிரிண்ட்ல பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. இதுல உங்களுக்கு நெக்ல பட்டன்ஸ் வச்சு டிசைன் பண்ணியிருப்பாங்க. சைட்ல உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த நாட்டும் போட்டு கொடுத்துருப்பாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா கிரே கலர், ப்ளூ கலர், இந்த மூணு கலர் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு கட் டாப். இந்த கட் டாப் ரொம்பவே சூப்பர்பா இருக்கும். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக் டிசைன் ஃபுல்லுமே ஜமிக்கில ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது போகவே உங்களுக்கு த்ரெட்லவும் எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகா இருக்கும், கார்ஜியஸா இருக்கும். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹேண்ட்லயுமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி போட்டு ஜமிக்கு வச்சு எம்ப்ராய்டரி போட்டிருப்பாங்க. இது கலர் என்ன இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா டார்க் கிரீன். இந்த ரெண்டு கலர் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகான சில்வர் த்ரெட்டிங் பண்ணியிருந்த இந்த கட் டாப்.
இந்த டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா மாதிரி உங்களுக்கு இதில் ஃப்ரில்லும் கொடுத்துருப்பாங்க. At the same time full and full உங்களுக்கு சில்வர் ஜரியில் த்ரெட்டிங் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் ஜரியில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கார்ஜியஸ் டார்க் கிரீன் கலர், இந்த ரெண்டு கலர் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்பர்லா டாப். இந்த டாப்ல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெக் டிசைன் வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே எம்ப்ராய்டரி அண்ட் ஜரி சமைக்கில உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஒயிட் ரெட் பண்ணியிருப்பாங்க. இந்த டாப் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்துட்டு ரப்பர் பிரிண்ட்ல பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. இல்ல கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா red colour and yellow colour, இந்த ரெண்டு கலர் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாப். இந்த டாப்ல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்க நெக் ஃபுல்லுமே கிராண்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அது போக கிளாஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கோல்டன் ஜரியில உங்களுக்கு த்ரெட்டிங் பண்ணி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஹேண்ட்லயுமே ரொம்பவே அழகான ஜரி த்ரெட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்டர்லயுமே உங்களுக்கு வந்து டிசைன் வந்திருக்கும். அழகான பியூட்டிஃபுல் ரெட் கலர். இதுல உங்களுக்கு இந்த ஒரு டாப் வந்து இந்த ஒரு கலர் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ பார்க்க போறது ஒரு கட் டாப். ரொம்பவே கார்ஜியஸா இருக்கும். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக் டிசைன் வந்து பியூட்டிஃபுல்லா ஒயிட் த்ரெட்டிங் அண்ட் ஜரியில பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா ஹேண்ட்லயுமே உங்களுக்கு அழகா அவ்வளோ அழகா எம்ப்ராய்டரி பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். இதுல கலர்ஸ் என்ன இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா grey colour, Ramar green colour, இந்த மூணு கலர் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இப்ப ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற எல்லாருமே ஆன்டிஸ்ல இருந்து காலேஜ் வரைக்கும் எல்லாம் யூஸ் பண்ற டிஷ்யூ டாப். இந்த டிஷ்யூ டாப் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகா இருக்கும். உள்ளவும் லைனிங்குமே ரொம்ப குவாலிட்டியா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஷோ பட்டன் வச்சு டிசைன் பண்ணிருப்பாங்க. கலர்ஸுமே ரொம்பவே அழகழகா இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா டார்க் மைல் ப்ளூ கலர். ஒவ்வொரு டாப்புமே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிசைன்ஸ்ல இருக்கும். நெகாபால கலர், அழகா ஃப்ளோரல் டிசைன்ஸ் போட்டு அழகா இருக்கு. Next maroon colour. எல்லாமே உங்களுக்கு 3/4 ஹேண்ட்ல வரும். நெக்ஸ்ட் டார்க் மெரூன் கலர், ரொம்பவே அழகா இருக்கு. ஸ்டோன் ஷோ பட்டன்ல உங்களுக்கு டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கிராண்ட் லுக் தரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பியூட்டிஃபுல்லான கிரீன் கலர், பீச் கலர்ல பிங்க் ரோஸ் போட்டு வந்திருக்கும்.
Next onion pink colour சூப்பர்பா இருக்கு. Next dark blue colour, full and full உங்களுக்கு ரோஸ்ல வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. Show button. Next light green colour. Tissue top ரொம்பவே குவாலிட்டியா இருக்கும். உள்ள லைனிங்குமே ரொம்பவே உங்களுக்கு குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. Next gorgeous black colour. Next sandal colour. இதுலயுமே உங்களுக்கு ஃப்ளவர் போட்டு டிசைன் பண்ணியிருப்பாங்க. Next yellow colour. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். Next dark green colour. இந்த கலர் ரொம்பவே லுக்கா அழகா இருக்கு. Next grey colour. இந்த டிஷ்யூல உங்களுக்கு அவைலபிளா நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த டாப்ல எந்த மூணு டாப் எடுத்தாலுமே வெறும் 820 தான். உங்களுக்கு வேணுங்கிற டாப்பை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டு ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவாங்க. Thank you.